ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பொதுவாகவே வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரிலாம் வந்து வைப்போம் இல்லையா? அப்போது நம்ம வந்து சேர்க்குற வெண்டைக்காய் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா சூப்பராக உடஞ்சி போகாமல் நம்ம வந்து குழம்பு வை வைக்கணும் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா சுத்தமான தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத் வந்து வச்சு தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணினதுக்கப்புறம் அந்த வெண்டைக்காயில் வந்து உப்பு மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணினதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வந்து புளிக்குழம்பு காரக்குழம்பு வந்து வைக்கும்போது வெண்டைக்காய் வந்து சேர்த்து பாருங்கள். ஒரு மாதிரியான வழுவழுப்பு தன்மை இல்லாமல் டேஸ்ட்டாக நல்லா முழுசாகவே இருக்கும். அதுவும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டு போடுறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையாக இருக்கிறதுனால நிறைய பசங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிடாம வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு காரக்குழம்பு எந்த நீங்கள் வந்து செய்கிற எந்த ரெசிபியாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி ஒரு குவான்டிட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அரைக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து என்ன மாதிரியான அளவுகளில் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து செய்கிற அந்த நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் நிறைய நம்ம வந்து செய்வோம். அதெல்லாம் நல்ல கமகமன்னு வாசமாக இருக்கிறதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் இப்போ நான் சொல்கிற அளவுகளில் வந்து அரைச்சி பாருங்கள். எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பூண்டை விட இஞ்சி வந்து ஒரு கைப்பிடி அதிகமாகவே வந்து நம்ம சேர்த்துக்கணும். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைப்பேன். நம்ம வந்து செய்கிற ரெசிபிஸ் வந்து செம்ம வாசமாக நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து இஞ்சி கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி அளந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதே கைப்பிடி அளவுக்கு நாலு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கம்மியாகவே வந்து பூண்டு நம்ம வந்து சேர்த்து அரைக்கும் போது ரொம்பவே டேஸ்டியாகவும் நல்லா வாசமாகவும் நல்லா கமகமன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து செய்கிற சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பிரியாணி வரைக்குமே ரொம்பவே டேஸ்டியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இஞ்சியோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தது அப்படின்னா தான் அதோட டேஸ்ட்டும் வாசமும் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு நீங்கள் பிரியாணியெல்லாம் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லா கமகமன்னு வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் சேர்க்காம அரைச்சி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். மாதுளம்பழம் ஜூஸ் வந்து நல்லா சூப்பராக நம்ம வந்து மிக்சி ஜார் எதுவும் யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து ஈஸியாக வீட்டில் போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் தேவையான அளவுக்கு மாதுளம்பழத்தை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு குட்டியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டி இருக்கும் இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாதுளம்பழத்தை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு விடுங்க. இப்படி வந்து நீங்கள் மசிக்கும் போது அந்த பழச்சாறு மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடியில் இறங்கி வரும். அந்த விதைகள் வந்து உடஞ்சி போகாது. நம்ம இதுவே வந்து மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி ஜூஸ் போடுறோம் அப்படின்னா அந்த விதையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே மசிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜூஸை வடிகட்டி குடித்தோம் அப்படின்னாலுமே நமக்கு அந்த ஜூஸில் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். லைட்டாக கொர கொரப்பாக அங்கங்கே வந்து அந்த விதைகள் வந்து வாயில் கடிப்படுறது நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த ஜூஸ் மட்டுமே உங்களுக்கு வந்து தனியாக கிடைக்கும். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே வந்து சேர்த்துக்கலை, அதே மாதிரி சுகருமே சேர்த்துக்கலை. ஒரிஜினலாக அப்படியே வந்து நான் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அதோட முழு சத்துக்களும் குழந்தைங்களுக்கு வந்து உடம்புல சேரும். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி மண்சட்டி வந்து யூஸ் பண்ணி சமைக்கிறீங்க அப்படின்னா மண்சட்டி வந்து ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுருக்கோம். எப்பயாவது இருந்துட்டு தான் ஒரு முறை நம்ம வந்து எடுத்து சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரியான மண் வாடை வந்து வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சரியான முறையில் சீசனிங் பண்ணாத மண் சட்டியாக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரியான மண் வாடை வந்து சமைக்கும் போது வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் எப்போவுமே வந்து சாப்பாடு வடிக்கிறதுனால அந்த வடி கஞ்சியை வந்து அந்த மண் சட்டிக்குள்ளேயே வந்து எப்போவுமே வடித்து விட்ருங்க. இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த மண் பாத்திரத்துலேருந்து வர்ற அந்த மண் ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாகவே வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நீங்கள் வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப நாள் கழித்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற மண் சட்டியில் கூட இந்த மாதிரி கஞ்சியை வந்து வடித்து நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அந்த மண்ணோட வாடை வந்து இல்லாமையே போயிடும். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம தோசை ஊற்றும் போது அந்த தோசை கல்லில் ஒட்டிக்கிட்டு வராமல் ரொம்பவே வந்து நம்மளை கஷ்டப்படுத்தும். எவ்வளோ தான் எடுத்து பார்த்தாலுமே வந்து சரியாக வராது, பிச்சுட்டு அப்படியே வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து ஊற்றுற தோசையும் அந்த மாதிரி தான் வந்து வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு புளி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி குட்டியாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அந்த அடியில் அந்த புளி மட்டும் கொஞ்சம் சப்பையாக இருக்கிற மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றும் போது இந்த தோசை கல்லில் லைட்டாக அந்த புளியை வந்து எண்ணெயில் தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் கல்லில் தோசை ஊற்றுனா எந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு வருமோ அதே மாதிரி ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.